வணக்கம் நண்பர்களே, நான் அருண்குமார், பானு ஹோம் கேர் ப்ராடக்ட்லேருந்து பேசுகிறேன். நம்ம க்ரீன் கெமிஸ்ட்ரி பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அப்போ வந்து tinopal ஒரு தேவையில்லாத கெமிக்கல் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, தேவையில்லாத கெமிக்கல்னால் ஏன் நம்ம அதை லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் போடுறோம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த பதிவில் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் tinopal எதுக்கு போடுறோன்னு பார்க்கலாங்க. க்ரீன் கெமிஸ்ட்ரிங்கிறது வேறு, கமர்ஷியல் ப்ராடக்ட்டுங்கிறது வேறு, ரெண்டுத்தையும் நம்ம கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் நம்ம போடுற tinopal ஃபேப்ரிக்ஸில் இருக்கிற டர்ட்டை ரிமூவ் பண்ணாது, டர்ட்டை ரிமூவ் பண்ணுறதுக்கும் ஹெல்ப் பண்ணாது. ஆனாலும் tinopal போட வேண்டிய அவசியம் இருக்குங்க கமர்ஷியலாக. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாங்க. நம்ம முகத்தில் சோப்பு போட்டு வாஷ் பண்ணுறோம். சோப்பு போடுறதுக்கான காரணம் அந்த முகத்தில் இருக்கிற அழுக்கு போகணுன்றதுக்காக தான். அழுக்கு போயிட்ட பிறகு நம்ம அதோட விடுறதில்ல, டவல் எடுத்து துடைச்ச பிறகு கொஞ்சம் பவுடர் போடுறோம். என்ன காரணம்? நம்ம ஒரிஜினல் ஸ்கின் ஷைனிங்காக இருக்காது. பவுட்ரு போட்டாலும் அது ஸ்கின்னை ஷைனிங்காக மாற்றாது. ஆனாலும் வேறு யாராவது நம்ம முகத்தை பார்க்கும்போது நம்ம ஸ்கின் ஷைனிங்காக இருக்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை அந்த பவுடர் வந்து உருவாக்கும். இப்போ சொல்லுங்கள், நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை வாழறதுக்கு பவுடர் தேவையானா தேவையில்லை. ஆனாலும் நம்ம வெளியில் போகும்போது பவுடர் போட்டுட்டு தான் போகிறோம். ஸோ க்ரீன் கெமிஸ்ட்ரிங்கிறதும் வேறு, கமர்ஷியலுங்கிறது வேறு. க்ரீன் கெமிஸ்ட்ரிங்கிறது ஆரோக்கியமான கெமிக்கல் ப்ராசஸ். ஓகேங்க, tinopal அழுக்கை ரிமூவ் பண்ணாதுன்னா அப்போ லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் என்ன தான் பண்ணுது, அது எதுக்காக நம்ம போடுறோம், அதை பார்க்கலாங்க. கலர் ட்ரெஸ்ஸை ரொம்ப பளிச்சுன்னு அந்த கலர்ஸை தூக்கி காட்டுங்க. அதே மாதிரி ஒயிட் ட்ரெஸ்ஸையும் நல்லா பிரைட்டாக ஒயிட்டாக வந்து தெரிகிற மாதிரி அந்த tinopal பண்ணுங்க. இதுக்காக தான் நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் tinopal போடுறோம். நிறைய லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் இதை லேபிள்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்கங்க. இந்த colour protection formula, colour guard, brightening effect, என்னென்னவோ டெக்னிக்கல் டைம் யூஸ் படுத்தியிருப்பாங்க. ஸோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மெட்டீரியலால் தான். குறிப்பாக இந்த மெட்டீரியலோட அப்டேட்டட் வெர்ஷன் நிறையா வந்துருச்சு. ஸோ அந்த மெட்டீரியல்ஸ் போடுறதுனால தான் அவங்க அந்த மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. மெக்கானிசத்தை சிம்பிளாக புரிஞ்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாங்க. இந்த ட்ரெஸ்ஸை பாருங்கள், இது ஒரு பிளாக் கலர் ட்ரெஸ். ஆனால் சின்ன சின்ன கண்ணாடி பீஸ் ஒட்டி வச்சுருக்காங்க. அந்த கண்ணாடி பீஸ் ஒட்டி வச்சுருக்கிறதுனால அந்த ட்ரெஸ் பார்க்க பளிச்சுன்னு தெரியுது. கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தாலும் பளிச்சுன்னு தெரியுங்க. அந்த கண்ணாடி பீஸ் இல்லைன்னா அந்த கருப்பு ட்ரெஸ் அவ்வளோ பளிச்சுன்னு தெரியாது நம்மளுக்கு.
அதே மாதிரி தாங்க நம்ம tinopal போடும்போது அது நம்ம ட்ரெஸ்ஸில் போய் டெபாசிட் ஆகிடும். tinopal ஒவ்வொரு tinopal பார்ட்டிகளும் ஒரு சின்ன சின்ன கண்ணாடியாக ஆக்ட் பண்ணும். என்ன பண்ணுன்னா, சன்லைட் இல்லைன்னா வெளிச்சம் அந்த tinopal மேலே படும்போது அது அந்த வெளிச்சத்தில் இருக்கிற அல்ட்ரா வயலட் ரேஸை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு கண்ணுக்கு தெரியக்கூடிய, அதாவது விசிபிள் ரேஸை ரிலீஸ் பண்ணுங்க. ஸோ அதனால் நம்மளுக்கு அந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது பளிச்சுன்னு தெரியுது. உண்மையிலேயே ட்ரெஸ்ஸு பளிச்சுன்னு ஆகிறதில்ல, அது ட்ரெஸ்ஸில் இருக்கிற அழுக்கையும் ரிமூவ் பண்ணாது, அந்த tinopal அந்த லைட்டை ரிலீஸ் பண்ணுது, அவ்வளோதாங்க. இது வந்து ஒரு ஒளி சம்மந்தப்பட்ட ஒரு நிகழ்வு தாங்க. அதனால தான் இதை வந்து டினோபாலை ஆப்டிக்கல் பிரைட்னர்னு சொல்லுவாங்க. மற்றபடி டினோபாலுக்கும் வாஷிங் ப்ராசஸ்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்க. tinopal போடலன்னா கூட அந்த வாஷிங் ப்ராசஸ் 100% எஃபெக்டிவாக இருக்கும். அதனால தான் க்ரீன் கெமிஸ்ட்ரி படி tinopal நம்ம வேணான்னு சொன்னோங்க. லிக்விட் டிட்டர்ஜென்ட்டில் tinopal குறைஞ்ச அளவு போட்டாலே போதுமானதுங்க. அதாவது 0.1% இல்லைன்னா 0.2% இந்த அளவில் போட்டாலே போதுமானது. எப்படி சொல்லணும்னா, 1 லிட்டர் லிக்விட் டிட்டர்ஜென்ட்டுக்கு 1 கிராம் இல்லைன்னா 2 கிராம் போட்டால் போதும். நான் என்னோடய ஃபார்முலேஷன்ஸ்லாம் 0.5 கிராம் தான் போடுவேன். நான் அதுவே போதும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா மறுபடியும் நம்ம அதே பிளாக் ட்ரெஸ்ஸை ஒரு எக்ஸாம்பிளுக்காக எடுத்துக்கலாங்க. இந்த பிளாக் கலர் ட்ரெஸ்ஸில் கண்ணாடிங்களே இல்லைன்னா அந்த துணி பளிச்சுன்னு தெரியாது. கொஞ்சமாக கண்ணாடிங்க வைக்கும்போது அந்த துணி நல்லா பளிச்சுன்னு தெரியுதுங்க. இப்போ இமேஜின் பண்ணி பாருங்கள், அந்த ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக அந்த கண்ணாடி பாட்டிகள் ஒட்டி வச்சிங்கன்னா என்ன ஆகும்? அந்த ஒரிஜினல் துணியே கண்ணுக்கு தெரியாமல் போயிடும், ஏதோ ஒரு ஒயிட் கலராக தெரியும் பார்க்குறதுக்கு. ஸோ அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா பிரைட்னஸ் வந்து ஒரிஜினாலிட்டி கிடையாது. tinopal அப்படிங்கிறது ஒரு கெமிக்கல் நேமே கிடையாதுங்க. BASF அப்படிங்கிற ஜெர்மனில் இருக்கக்கூடிய மல்டிநேஷ்னல் கம்பெனியோட பிராண்ட் நேம் இது. ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி இந்த லாண்ட்ரி டிட்டர்ஜென்ட் டெவலப் பண்ணும்போது இதை யூஸ் படுத்தினா வாஷிங் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வரைக்கும் அதுக்குள்ளே என்ன கெமிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க யாருக்குமே சொல்லலை. அது ட்ரேட் சீக்ரெட்டாக தான் இருக்குது. ஆனால் அது உள்ள என்ன கெமிக்கல் இருக்குன்னு கண்டுபிடிச்சி அதுக்கு ஈக்குவலாவோ இல்லை அதை விட பெட்டராகவோ எல்லாரும் உலகம் ஃபுல்லாக பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் வந்து அந்த நேம் வந்து அவங்க வேறு வேறு நேம் வச்சாலும் பப்ளிக்கு tinopal அப்படின்னு சொன்னால் தான் அந்த அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த திருநெல்வேலி அல்வா மாதிரி தான். அவங்க அல்வா பண்ணுற ரெசிபி அவங்களுக்கு யாருக்கும் சொல்லிக் கொடுக்கல. ஆனாலும் எல்லா ஊர்லேயும் இந்த திருநெல்வேலி அல்வா இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி தான் இது.